Hi friends, welcome to Yashikar. Wow, Mahanadhi upcoming சீரியலில் நம்ம காவேரி சாரி லுக்கில் இருக்காங்க. ரொம்பவே சர்ப்ரைஸ் தான் இது. ஏன்னா அவங்களுக்கு சுடி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் ஆன அன்னையிலேருந்தே இப்போ வரைக்குமே அந்த சுடியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சர்ப்ரைஸாக ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு பிக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்ம சுவாமியோட ஃபேன்ஸ் எல்லாம். அந்த ஃபேன்ஸ் ஷேர் பண்ண இந்த பிக் வந்து ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. என்னடா இது, நம்ம காவேரியா இது சாரியில் இருக்காங்களே அப்படின்ட்டு. அந்த சாரி லுக்கு, அதே மாதிரி அந்த ஹேர் ஸ்டைலு எல்லாமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு குடும்ப ஸ்திரீ மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே அழகான ஒரு லுக்காக தான் இருக்குது. அப்கமிங் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. மேபி வீட்டில் இருக்கவங்களே கூட சாரி கட்ட சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த திடீர் சாரிக்கான மாற்றம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே கண்டினியூஸாக சாரிலே இருந்தாங்க அப்படின்னா இன்னுமே கூடுதலாக நல்லாயிருக்கும். சுடி நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு அவங்களுக்கு வந்து அது சூட்டபிளாக இல்லை. சாரி ரொம்ப அழகாக இருக்காங்க. எனக்கு சுடியை விட சாரியில் வந்து காவேரியை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் திருமணம் ஆன பிறகு சாரி லுக்கு அப்படின்னும் போது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? கண்டிப்பாக நல்லா இருக்குது. ரியல் லைஃப்லன்னு கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே வந்து சாரியை விட சுடி தான் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சீரியல்லன்னு பார்க்கும்போது சாரி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கண்டிப்பாக அப்கமிங் ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் இருக்குது. நம்ம காவேரி விஜய் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பெட்ரூமில் வந்து நின்று ஏதோ பேசிகிட்டு இருக்க மாதிரியான ட்ராக்கு. இன்னைக்கு ட்ராக் வந்து ரொம்பவே ஃபன்னாக தான் இருந்துச்சு. விஜய் வந்து அவங்க தாத்தா கிட்ட வந்து காவேரியை பற்றி புகழ்ந்து சொல்கிறது, அந்த டைம் கரெக்டாக வந்த உடனே செக்மெட் அப்படின்ட்டு வைக்கிறது எல்லாமே ரொம்பவே ஃபன்னாக கொண்டு போனாங்க. நான் சும்மா ஒரு சீன் மட்டும்தான் பார்த்தேன், ஃபேன் பேஜ் ஷேர் பண்ணதை. இன்னும் சீரியல் ஃபுல்லாக பார்க்கல. ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு ட்ராக். இதே மாதிரி நல்லா போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு டிஆர்பி வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த காவேரியோட நியூ லுக் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.